ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு நைட்டு டின்னருக்கு கொய்யாக்காயை வச்சு எப்படி ஒரு சட்னி ரெசிபி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வந்து டேஸ்ட்டாக இல்லைனாலும் சரி, இல்லை பல டைம் வாங்கி வச்சு நம்ம சாப்பிடாம அதை அப்படியே வேஸ்ட்டாகையும் தூக்கிலாம் போட்டிருக்கோம். இப்போ தான் வந்து எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும் கொய்யாக்காயை வச்சு சட்னி செய்யலாம் அப்படின்ட்டு. சரி, அதை நம்ம ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணினேன். ஸோ இதில் எப்பயும் போல் வடை சட்டியில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிவிட்டு, வரமிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த ஒரு தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச அந்த கொய்யா காயையும் இதில் போட்டு நல்லா வதக்கி ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த கொய்யாக்காயோடைய கலர் வந்து லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் அதுவும் வந்து நல்லா வணங்கி வரும் இந்த கலரில். ஸோ வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியான கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.